என்னதான் தாயாரா இருந்தாலும் எப்ப ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்தனோ எங்க கிட்ட எல்லாம் நீ பேசக்கூடாது, ஒதுங்கி நடக்கணும், சொன்னா தெரிய மாட்டேங்குது. மிஸ்டர் தாம்சன், எல்லா சுப்பீரியர் ஆபீசர்ஸ் எல்லாருமே வந்து உட்காந்துருக்கா. நீ தூணுகிட்ட வந்து நாய் மாதிரி நின்னு பாக்குறே.
ஏண்டா நான் வந்து நின்னு பார்க்க கூடாதா?
நீ ஏன் பாக்குற? ஏன் பாக்குற? அவன் யாருன்னு கேக்குறான், தாயாருன்னு சொல்றதுக்கு எவ்வளவு வெக்கமா இருக்கு தெரியுமா எனக்கு?
என்ன தாயாருன்னு சொல்ல வெக்கமா இருக்குதா?
எப்படி சொல்றது உன்னை தாயாருன்னு? பெரிய படுதாவை சுத்திக்கிட்டு வந்து நிக்கிறேன், எப்படி சொல்ல சொல்ற தாயார்? அட்லீஸ்ட் ஒரு கவுனாவை தச்சு போட்டுட்டு வரியா? ஆல்ரைட், சொல்லலாம், பரவாயில்ல தாயார். என்ன பங்களாவா பஜனை மேடமா? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இல்ல? பந்தல் போடுறவன், சுண்ணாம்பு அடிக்கிறவன் எல்லாத்தையும் நான் பங்களா வச்சுட்டு பேசுறேன்.
மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா?
என்கிட்ட பேசணும்? No time, எனக்கு பேசுறதுக்குலாம் அப்ப டைம் கிடையாது. லெட்டர் எழுதி அனுப்ப சொல்ல பாக்குறேன்.
ஏண்டா இப்படி கோவிச்சுக்கிற?
நான் ஒரு விதமா நடக்கிறேன், ஒரு விதமா நடக்கிறேன். பாக்குறவங்க யாரும் செய்யற தப்புன்னு நினைப்பாங்க. காலம்பரை எழுந்திரச்ச உடனே நான் பெட் காபி சாப்பிடுறேன், அவ பல்ல விளக்கிட்டு சாப்பிடுறான். அதுல எவ்வளவு கேவலம்! எனக்கு எத்தனை நாளைக்கு நான் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்?
என் வாழ்க்கையை இருள செய்து விட்டீர்களே.
அதுக்கு விளக்கேத்த இவனை கூட்டியாந்திய.
அதுதான் இந்த கோலத்தில் இருக்கிறாய் போல் இருக்கிறது.
எப்பொழுது என்ன கண்டா இன்னும் வர வர பார், என்ன உயர்ந்த நிலையில் இருக்கிறேன் என்று அப்பொழுது தெரியும். புரியலன்னா வேற நல்ல டாக்டர் கூட வச்சுக்கிட்டு பாருங்க, அதுக்காக சொல்றேன். ஆனா அவசியமா என் உடம்புல வேலை பார்த்து கத்துக்காதீங்க டாக்டர் சார். மாமா டைரக்டரே ஆயிட்டியா? தொழில் உருப்பிட்ட மாதிரி தான்டா. டேய் தாயே, பசி கொஞ்சம் சோறு இருந்தா போடு தாயே.
பாத்திரம் ஏதாவது இருக்கா?
பாத்திரம் இல்லை தாய், பெருமை அது பிடிச்சவன் ஏதாவது சட்டியில இலையில போடு தாயே. அம்மா பாத்திரம் கேட்கிறிய, பிச்சைக்காரன் டிஃபன் கேட்கறா கொண்டாருவான்.
சரி இரு கொண்டாரு. இவ்வளவு நல்லா பேசுறியே, உனக்கு ஏன் இந்த வியாதி வந்தது?
அதை ஏன் கேட்கிறேன் தாயே? அவ்வளவு கலை கலை. ஐயோ, இதுல வச்சு இந்த சோத்தை எவனோ திருடின்னு போயிட்டானே தாயே.
கீழே கொட்டிருக்க.
கீழையா? ஆமா, கீழே தான் கொட்டிருக்கு தாயே. நல்ல வேலை சோத்தை எவனோ திருடிட்டானோன்னு பார்த்தேன்.
சாதத்தை யாரையா திருடுவான்?
ஏன் திருட மாட்டான் தாயே?
சோறு போட சொல்றேன், ஒரு நல்ல பாட்டா பாடு.
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தன்.
இருடா. ஆமா, தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கிற அந்த கோவிந்தன் ஏன்டா ஓ வியாதியை தீர்த்து வைக்கல?
ஐ செவ்வா, அரிய வந்துடுச்சுடா எப்பா, அரிய வந்துடுச்சு எல்லாருக்கும்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற படம் ஒரு பழைய படம் அப்படின்னு கிடையாது. இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்குற தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்கு எல்லாத்துக்கும் ஒரு அப்பன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே ஒரு பணக்கார பையன் வெளிநாட்டு மோகத்தில் எப்படி சீரழிஞ்சு போகிறான், தன்னோட தாய் தன்னோட மனைவி எப்படி அலட்சியப்படுத்துறான், அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கை எப்படி தலைகீழாக மாறுது இப்படிங்கிறத சுவாரஸ்யமாக காட்டின படம் தான் ratha kanneer. இந்த படத்தில் நடித்த நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்களோட பேச்சு இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் மீம்ஸை விடவும் அதிகமாக வைரலான ஒரிஜினல் சாட்டையடி டைலாக்னு சொல்லலாம். ஒரு பணக்காரன் அடிப்பட்ட விலங்க போல தெருவில் பிச்சைக்காரன் மாதிரி அலைஞ்சதுக்கு காரணம் என்ன, அவருக்கு வந்த கொடூரமான நோய் என்ன, அவரு தன்னோட மனைவிக்கு கடைசியா கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்ட் என்ன, இந்த டிராமாட்டிக் ட்விஸ்டுக்கு பின்னாடி இருக்கிற யாருக்கும் தெரியாத அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஒரு பத்து உண்மைகளை தான் இந்த வீடியோவில் சொல்லலாம்னு இருக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் தமிழ் சினிமா ஐம்பதுகள்லேயே இவ்வளவு போல்டான சினிமாவா இருந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணும். நடிகவேள் எம் ஆர் ராதா ஐயா அவர்களை பற்றியும் ரத்த கண்ணீர் படத்தை பற்றியும் சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் நரேஷன், வீடியோக்குள்ள போகலாம்.
படத்தோட கதையை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, படத்தோட ஹீரோ மோகன் வெளிநாட்டுல படிச்சுட்டு சொந்த ஊருக்கு திரும்பியிருக்காரு. ஒரு பணக்கார திமிரோட இந்திய கலாச்சாரத்தையும் ஏழை மக்களையும் ஏளனமா பாக்குற ஒரு கேரக்டர். இந்த கேரக்டருக்கு சிகரெட் பிடிக்கிறது, குடிக்கிறது அப்படின்னு கெட்ட பழக்கங்களும் இருக்கு. இந்த மோகனுக்கு மனைவியா சந்திரா, தமிழ்நாட்டு பாரம்பரியத்தோட கலாச்சாரத்தோட இருக்கிற ஒரு தமிழ் பெண். ரொம்ப ஆசைகளோடவும் கனவுகளோடவும் மோகன் அவர்களை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. மூணாவது கேரக்டர் காந்தா. இந்த கேரக்டர் வந்து ஒரு விலைமாது கேரக்டர். இந்த விலைமாது மேல மோகன் அவர்களுக்கு மோகம் அதிகமாகுது. ஸோ இதனால எப்பவுமே காந்தா வீட்லயே மோகன் அவர்கள் இருக்காரு. அதுக்கப்புறம் பாலு கேரக்டர், அதாவது மோகனோட நண்பன் பாலு. எவ்வளவு முறை அறிவுரை சொல்லியும் தடுத்து நிறுத்தியும் கேட்காம விலைமாது வீட்லயே மோகன் அவர்கள் இருக்கிறாரு. எந்த அளவுக்கு போகுதுன்னா தன்னோட தாயின் மறைவுக்கோ சடங்குக்கோ வராம காந்தா வீட்லயே இருக்கிறாரு மோகன். இதை பார்த்து வந்து பாலு அவர்கள் வந்து வருத்தப்படுறாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது தன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையும் காந்தா கிட்ட இழக்கிறாரு. எல்லா சொத்துக்களும் இழந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு கொடுமையான நோய் வருது. அதுதான் தொழுநோய். இந்த தொழுநோய் வந்ததுனால காந்தா வந்து மோகனை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்திடுறா. இவர் பிச்சைக்காரனை போல ரோடு ரோடா திரியிறாரு. தன்னோட மனைவியையும் தன்னோட அம்மாவையும் அவர் அலட்சியப்படுத்துனது உதாசீனப்படுத்துனதெல்லாம் நினைச்சு வருத்தப்படுறாரு. இதுக்கிடையிலேயே அவருக்கு பார்வையும் பறி போகுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, தன்னோட மனைவி கூட சேர்ந்தாரா இல்ல அவருக்கு குணமாச்சா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ratha kanneer படம் பற்றிய முதல் தகவல். ratha kanneer முதலில் நாடகம், அதுவும் ஆயிரம் முறைக்கு மேல். நிறைய பேர் ratha kanneer வந்து ஒரு சினிமா மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஏன் நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா படமா வரதுக்கு முன்னாடியே இது ஒரு பிரம்மாண்ட மேடை நாடகமா இருந்திருக்கு. திராவிட இயக்கத்தோட எழுத்தாளரான திருவாரூர் கே தங்கராசு அவர்கள் எழுதிய இந்த நாடகத்தை எம் ஆர் ராதா அவர்கள் தமிழ்நாடு முழுக்க மேடை நாடகமா ஏற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, பர்மான்னு பல நாடுகள்ல ஆயிரக்கணக்கான முறை மேடையில ஏற்றிருக்காரு. சினிமாவில வர்றதுக்கு முன்னாடியே ரத்த கண்ணீர்ன்ற நாடகம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச நாடகம். இந்த வெற்றி தான் படமா மாறுறதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான அடித்தளமா இருந்திருக்கு. இந்த ratha kanneer நாடகத்தை படமா எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆரம்பத்துல பல தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து இந்த நாடகத்தை படமா எடுக்கிறதுக்கு, அதாவது தயாரிக்கிறதுக்கு முன் வரலன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த படம் படத்தோட கிளைமேக்ஸ் வந்து நெகட்டிவா இருக்கு, அதனால எடுக்கிறதுக்கு தயங்கினாங்க, பல பல தயாரிப்பாளர்கள் தயங்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கடைசியா தான் பெருமாள் முதலியார் அவர்கள் நேஷனல் பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு பேனர்ல இந்த படத்தை தயாரிக்கிறாரு. கிருஷ்ணன் பஞ்சு அப்படிங்கிற ரெட்டை இயக்குனர்கள் இந்த படத்தை இயக்குறாங்க. ரெண்டாவது தகவல், கேமரா கண்டிஷன் போட்ட நடிகவேல் அவர்கள். நாடக உலகத்தோட சில எம் ஆர் ராதா அவர்கள் இருந்த டைம் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான நிபந்தனையை போடுறாரு. அது என்னன்னா, நான் கேமராவை பார்த்து நடிக்க மாட்டேன், நீங்க தான் கரெக்டான ஆங்கிள் வச்சு என்ன படம் பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை எம் ஆர் ராதா அவர்கள் போட்டிருக்காரு. இன்னைக்கு வரைக்குமே கேமராவை பார்க்காம நடிக்கிறதுங்கிறது நடிகர்களுக்கு ஒரு சவாலான விஷயம். ஆனா இதை அந்த காலத்திலேயே அவர் போட்டிருக்காருன்றது தன்னோட நாடக நடிப்பினோட தத்ரூபம் குறையவே கூடாதுங்கிறதுல அவர் முனைப்பார்த்ததை தான் இது காட்டுது. எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல. மூன்றாவது தகவல், ரெண்டு வருடம் தாமதமான ரிலீஸ். ரத்த கண்ணீர் படம் எடுக்கப்பட்டதுக்கும் ரிலீஸ் ஆனதுக்கும் நடுவுல கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இடைவெளி இருந்திருக்கு. இதுக்கு காரணம் படக்குழுவினருக்கு நடுவில் ஏற்பட்ட மிகப்பெரிய கருத்து வேறுபாடு தான் சொல்றாங்க. கிளைமேக்ஸ்ல வந்து மோகன் வந்து தன் நண்பன் பாலுவையே தன்னோட மனைவியை திருமணம் செஞ்சுக்க சொல்லி வேண்டுகோள் வைப்பாரு. இது வந்து தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரா இருக்கு அப்படின்னு சொல்லி பல பேர் அந்த டைம்ல எதிர்த்திருக்காங்க. இப்படி பல எதிர்ப்புகள் வந்தாலும் நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்கள் இந்த கிளைமேக்ஸ்ல ரொம்ப உறுதியா இருந்ததா சொல்றாங்க. இப்படி இழுபறி ஏற்பட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ratha kanneer படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நான்காவது தகவல், வில்லனுக்கு குவிந்த கைத்தட்டல். பொதுவா ஒரு நாடகமோ ஒரு சினிமாவோன்னு எடுத்துக்கிட்டா அதுல ஒரு நல்லவன் பேசினாதான் கைத்தட்டல் வரும். ஆனா ரத்த கண்ணீர்ல ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கு. ஒரு கெட்டவன், பொறுப்பில்லாதவன், சீரழிஞ்சவன் மக்கள் மனசுல பதிஞ்ச ஒரு கேரக்டர் மோகன். இந்த கேரக்டர் பேசுற வசனங்களுக்காக படம் முழுக்க கைத்தட்டல் விழுந்துச்சுன்னு சொல்றாங்க. மோகன் பேசுற ஒவ்வொரு வசனங்களுக்கும் மக்களோட ஆர்ப்பரிப்பு இருந்ததுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மோகனோட கருத்துக்கள் சமூக விமர்சனமா இருந்ததால ஒரு எதிர் நாயகனா இருந்தாலும் மக்கள் அதை ரசிச்சு ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் ஒரு வில்லனுக்கு கைத்தட்டல் வர்றதுன்றது ஒரு சாதாரண விஷயம் தான். அந்த டைம்ல யோசிச்சு பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட் டைம்ல ஒரு வில்லனுக்கு கைத்தட்டல் வருதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். இது எம் ஆர் ராதா அவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். ஐந்தாவது தகவல், கதாநாயகன் இறந்த பிறகு தொடங்கும் கதை. இந்த படத்தோட திரைக்கதை வந்து ரொம்ப புதுமையா இருந்திருக்கு. அந்த டைம்லாம் வந்து ஒரு படம் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் காட்சி வந்து ஒரு கோயில்ல இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான காட்சியா தான் படம் ஷூட் பண்ணுவாங்க. ஆனா ரத்த கண்ணீர் படத்துல ஓப்பனிங்கே ஒரு சிலையை ஒண்ணு காட்டுவாங்க. அந்த சிலை வந்து தொழுநோயால பாதிக்கப்பட்ட ஊனு விழுந்த மோகனோட சிலை. அதாவது கதாநாயகன் இறந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிற ஒரு பிளாஷ்பேக் டெக்னிக்கை அந்த காலத்திலேயே அவங்க பயன்படுத்திருந்து ரசிகர்களுக்கு ஒரு புது அனுபவத்தையும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பையும் கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க. இப்போ நான் கற்பனை செஞ்சு பார்த்தா அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்திருக்கும் அந்த டைம்ல. ஆறாவது தகவல், எய்ட்ஸாக மாறிய தொழுநோய். ரத்த கண்ணீர்ன்ற நாடகம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. ரொம்ப வருஷங்கள் கழிச்சு நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்களோட பையன் ராதா ரவி அவர்கள் வந்து இந்த நாடகத்தை மறுபடியும் மேடை ஏத்தலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அந்த ரத்த கண்ணீர்ன்ற பழைய நாடகத்தை ஒரு வாழ்ந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மேடை ஏற்றிருக்காரு. எப்படி மாத்திருக்காருன்னா, பழைய ரத்த கண்ணீர் நாடகத்துல வந்து தொழுநோயால பாதிக்கப்பட்டிருப்பாரு கதாநாயகன். ராதா ரவி அவர்கள் வந்து தொழுநோய்க்கு பதிலாக எய்ட்ஸ் நோய் அப்படின்னு மாத்தி தான் ரத்த கண்ணீர் நாடகத்தை மேடை ஏற்றிருக்காரு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நோயை மட்டும் தான் மாத்திருக்காரு தவிர கதையை எதையும் மாத்தாம அப்படியே மேடை ஏற்றிருக்காரு. ஏழாவது தகவல், சம்மதிக்காத எம் என் ராஜம் உருண்டு விழுந்த நடிகவேல் அவர்கள். இந்த படத்துல வந்து காந்தாவா எம் என் ராஜம் அவர்கள் தான் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல வர ஒரு காட்சியில வந்து காந்தா வந்து மோகனை எட்டி உதச்சி கீழே தள்ளுற மாதிரி, மாடியில இருந்து கீழே தள்ளுற மாதிரி ஒரு காட்சி. இந்த காட்சியில வந்து எம் என் ராஜன் அவர்கள் வந்து நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல எம் என் ராஜம்ன்றவங்க வந்து ஒரு புதுமுக நடிகை தான் வந்து வளர்ந்துட்டு வர நடிகை. எம் ஆர் ராதான்றவர் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய நடிகர். அவரை வந்து நான் வந்து எட்டி உதைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. எம் ஆர் ராதா அவர்கள் தான் போய் நம்ம காசு வாங்கியிருக்கிறோம், நம்ம நடிக்கணும், நீ உத, இதுவும் ஒரே தடவை உதச்சி தள்ளிரு, அதிக டேக் எடுக்காத அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தைரியம் கொடுத்து அந்த காட்சியில் நடிக்க வச்சிருப்பாரு. ஸோ இந்த காட்சி எடுக்கும்போது இந்த படப்பிடிப்பு தலைமையே கொஞ்சம் பதட்டமா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த காட்சியில எம் ஆர் ராதா அவர்கள் வந்து ரொம்பவே சூப்பரா நடிச்சிருப்பாரு, ரொம்பவே தத்ரூபமா நடிச்சிருப்பாரு. எட்டாவது தகவல், வசனகர்த்தாவின் ஆச்சரியமான பின்னணி. இந்த படத்துல புரட்சிகரமான வசனங்கள், நாத்திக கருத்துக்கள் இது எல்லாமே இந்த படத்துல நிறைஞ்சிருக்கும். இந்த படத்தை எழுதிய திருவாரூர் கே தங்கராசு அவர்கள் வந்து இந்த இதுக்கு முன்னாடி ஒரு தீவிரமான பக்திமானா இருந்திருக்காரு. அதாவது நெத்தியில பட்டை அடிச்சுக்கிட்டு வாரமான கோயிலுக்கு போய் ரொம்பவே பக்திமானா இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளா தான் தங்கராசு அவர்கள் இருந்திருக்காரு. அதுக்கு பின்னாடி வர காலத்துல தான் பெரியார் அவர்களோட கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு திராவிட இயக்கத்துல தன்னை இணைச்சுக்கிட்டாரு. அவரோட இந்த பக்தி பின்னணி தான் பிற்காலத்துல புராணங்களை விமர்சிப்பதற்கும் சமூக வசனங்களை எழுதுவதற்கும் ஒரு ஆழமான அறிவை கொடுத்துச்சின்னு சொல்றாங்க. இப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிருக்காரு பாருங்க. ஒன்பதாவது தகவல், பின்னணி இசைக்கு வேறு ஜாம்பவான் கூட்டணி. இந்த படத்தோட பாடல்களுக்கு இசையமைச்சர் வந்து சி எஸ் ஜெயராமன் அவர்கள். ஆனா இந்த படத்தோட பின்னணி இசையை வேற ரெண்டு ஜாம்பவான்கள் பண்ணிருக்காங்க. அது யாருன்னா விஸ்வநாதன் ராமமூர்த்தி அப்படிங்கிற இசை ஜாம்பவான்கள் தான் இந்த படத்துல பின்னணி இசை பண்ணிருக்காங்க. இப்படி ரெண்டு வெவ்வேறு இசை ஜாம்பவான்கள் கூட்டணி இந்த படத்துல ஒர்க் பண்ணது தான் இந்த படத்தோட தரத்தை இன்னமும் உயர்த்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே இந்த படத்துல பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். பத்தாவது தகவல், படத்தோட தாக்கம். ரத்த கண்ணீர்ங்கிற படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆன நாள்ல இருந்து விமர்சன ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி அடையுது. பல திரையரங்குகள்ல நூறு நாட்கள் மேல ஓடுது. இந்த படத்துக்கு பிறகு எம் ஆர் ராதாவோட புகழ் எல்லா இடங்களையும் பேசப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் எம் ஆர் ராதா அவர்கள் தமிழ் சினிமாவில விரும்பப்படும் நடிகரா மாறினாருன்னு சொல்றாங்க. அவரோட தனித்துவமான நடிப்பை பத்தி இன்னைக்கு வரைக்கும் யாரையாச்சும் எங்கேயாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு நடிப்பை கொடுத்திருப்பாரு. இப்படி மிகப்பெரிய வெற்றியான இந்த படம் பல வருடங்கள் கழித்து கன்னடத்துல ரீமேக் ஆகுது. ரெண்டாயிரத்தி மூணுல ரத்த கண்ணீர் அப்படிங்கிற ஒரு பேர்ல கன்னடத்துல ரீமேக் பண்றாங்க. நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன மாறுதல்கள் பண்ணி இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. இருந்தாலும் ரத்த கண்ணீர் அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலயே ஒரு வில்லன், ஒரு ஆன்டி ஹீரோவை வச்சு ஒரு அல்டிமேட்டான கிளைமேக்ஸை கொடுத்து தமிழ் சினிமாவே புரட்டி போட்டிருக்கு இந்த படம். ஒரு பணக்கார மோகமும் திமிரும் எவ்வளவு ஆபத்தானதுன்னு அந்த காலத்திலேயே சினிமாவை வச்சு ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துல கடைசியில வர குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை அப்படிங்கிறது சாதாரண வசனமா நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த வரிகள் தான் இந்த படத்தோட கோர், இந்த படத்தோட பஞ்ச் லைன் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு வரைக்குமே இந்த படத்தோட கதை ஸ்ட்ரக்சரை பல இயக்குநர்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்திருக்காங்கன்னா இந்த படத்தோட வேல்யூ என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தை நிறைய தடவை பார்த்திருக்கேன், சிடி வாங்கிட்டு வந்து போட்டு பார்த்திருக்கேன். இந்த படத்தை பத்தி எங்க அம்மாண்ட பேசியிருக்கேன், எங்க அம்மாண்ட சொல்லியிருக்கேன் நான். இப்ப மட்டும் எம் ஆர் ராதா அவர்கள் இருந்திருந்தா நான் அவருக்கு ரசிகர் மன்றம் வச்சிருப்பேன் அப்படின்னு எங்க அம்மாட்ட நான் சொல்லியிருக்கிறேன். எங்க அம்மா அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு அப்பவே இருந்துச்சுடா ரசிகர் மன்றம்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்க அம்மா. தமிழ் ரசிகர்களும் தமிழ் சினிமாவும் எம் ஆர் ராதான்ற மிகப்பெரிய சகாப்தத்தை கொண்டாட மறந்துட்டாங்களோ அப்படின்னு கூட தோணுது. இன்னைக்கு தக் லைஃப் தக்கு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால பேசிட்டு இருக்கானுங்க. நடிகவேல் அவர்கள் பண்ணாத தக்கியா இப்ப பண்ணிட போறானுங்க. அவரோட வசனங்களும் அவர் பேச்சுக்களும் ஒவ்வொன்றும் தக் லைஃப் தான், தக்கு தான். ரத்த கண்ணீர் பார்த்து எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போய் அவரோட படங்கள் தேடி தேடி பார்க்க ஆரம்பிச்சேன். எங்க அம்மாட்ட கேட்டு கேட்டு அதை என்னென்ன படங்கள்லாம் இதே மாதிரி நடிச்சிருக்காரு, இதே மாதிரி நல்லா இருக்கும் அப்படி கேட்டு பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ரத்த கண்ணீர் அளவுக்கு எனக்கு பிடிச்ச இன்னொரு ரெண்டு படம் எதுன்னா, குமுதம்னு ஒரு படம் இருக்கு, அப்புறம் வந்து கவலை இல்லாத மனிதன் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருப்பாரு. ரெண்டு படமும் ரத்த கண்ணீர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா இந்த ரெண்டு படமும் பிடிக்கும். நான் ரெக்கமெண்ட் பண்றேன், கண்டிப்பா அந்த ரெண்டு படத்தையும் பாருங்க. எம் ஆர் ராதா அவர்கள் ரொம்ப சூப்பரா நடிச்சிருப்பாரு அந்த ரெண்டு படத்துலையும். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் எம் ஆர் ராதா அவர்களால ஈர்க்கப்பட்டவங்களா தான் இருக்கணும். இதே மாதிரி காலத்தால அழியாத தமிழ் சினிமாவோட வரலாற்று பக்கங்களை நீங்க பார்க்க விரும்பினா இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபையும் லைக்கையும் கொடுத்துட்டு போங்க. வேற எந்த படத்தை பத்தி நான் பேசணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா நான் பேசுவேன். உங்களுக்கு பிடிக்குன்ற நம்பிக்கையில தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். வணக்கம். சப்ஸ்கிரைப்.
மன்னவன் ஆனாலும் மாடோட்டும் சின்னவன் ஆனாலும் மண்ணில் பிறந்தாலே மறுபடி மண்ணுக்கு இறைதானே. இந்த புத்தி அப்பவே இருக்கணும் எப்பா.